தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். பாஸ்போர்ட் இருக்கு, விசா எடுக்கணும்னா நிறைய பேப்பர் ஒர்க், பேங்க் பேலன்ஸ் காமிக்கணும், நிறைய நாள் வெயிட் பண்ணணும், நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வேற, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள். ஸோ விசா எடுக்காம இந்தியன் பாஸ்போர்ட் மட்டுமே வச்சுக்கிட்டு நான் நினைச்ச நேரத்தில் ஃபாரின் டிராவல் பண்ணணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக இந்த வீடியோ. இந்தியன் பாஸ்போர்ட் மட்டுமே வச்சுக்கிட்டு 50க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு டிராவல் பண்ண முடியும். இந்த 50க்கும் மேற்பட்ட கண்ட்ரீஸ்ல இருந்து ஒரு சில குறிப்பிட்ட நாடுகளை பற்றி மட்டும் நம்ம இங்க பார்ப்போம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். Welcome to Vijay info. First நாம பார்க்க போற கண்ட்ரி பார்த்தீங்கன்னா மலேசியா. மலேசியா ரீசெண்டாக தான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க இந்த விஷயத்தை பற்றி. முதல்ல நாம மலேசியா பற்றி தெரிஞ்சுக்கலாம். மலேசியா ஆசிய கண்டத்தில் இருக்கிற ஒரு சின்ன நாடு. இந்த நாடு சின்ன நாடா இருந்தாலும் நிறைய இந்தியர்கள் இங்க இருக்காங்க. எவ்வளவு இந்தியர்கள்னா கிட்டத்தட்ட 27,50,000க்கும் மேற்பட்ட இந்தியர்கள் அங்க இருக்காங்க. இந்த 27,50,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள்ல பாத்தீங்கன்னா அதிகப்படியான மக்கள் நம்ம தமிழகத்தை சேர்ந்தவர்கள் தான். இவங்க வீடு வாசல்னு வாங்கி அங்கேயே செட்டில் ஆனவங்க. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா மற்ற மாநிலத்தை சேர்ந்த இந்தியர்களும் மலேசியாவில் இருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் பேர் இந்தியாவிலிருந்து மலேசியாவுக்கு போய் தங்கி வேலை செய்யறவங்களும் இருக்கிறாங்க. இதனால தான் மலேசியா கவர்மெண்ட் வந்து விசா இல்லாம கூப்பிடுறாங்களான்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இல்லை. அவங்க இந்த சலுகையை கொடுத்தது எதுக்காகனா டூரிஸ்ட் வருமானத்தை பெருக்கிறதுக்கு. டூரிஸ்டுக்கு மட்டும், அதாவது 30 நாட்கள் இந்தியர்கள் டூரிஸ்டா அவங்க நாட்டுக்கு வராங்கன்னா அவங்களுக்கு விசா தேவையில்லைன்னு சொல்றாங்க. இந்திய மக்களை டூரிஸ்டா மலேசியா கவர்மெண்ட் வாங்க வாங்கன்னு கூப்பிடுறது எதுக்காகனா, கோவிட் வந்து போனதுக்கு அப்புறம் மலேசியாவுடைய டூரிஸ்ட் ரெவன்யூ ரொம்ப குறைஞ்சி போச்சு. அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களோட டூரிஸ்ட் ரெவன்யூ ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை சரி செய்வதற்கு ஏதாச்சும் பண்ணணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த முடிவை அவங்க எடுத்திருக்காங்க. 2023, அதாவது இந்த வருடம் டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து மலேசியா இந்தியர்களை விசா இல்லாம அனுமதிச்சிருக்காங்க. ஏன் இந்தியர்களுக்கு இந்த சலுகை கொடுத்திருக்காங்கன்னா, மற்ற நாடுகளை விட இந்தியன்ஸ் தான் அதிக அளவுல மலேசியாவுக்கு டூரிஸ்ட் போறாங்க.
டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து நீங்கள் மலேசியாவுக்கு டூரிஸ்டாக போகணும்னு நினச்சா விசா தேவையில்லை, பாஸ்போர்ட் மட்டும் இருந்தால் போதும். ஆனால் செக்யூரிட்டி கொஸ்டின்ஸ் எப்பவும் போல் இருக்கும். நீங்கள் மலேசியாவுக்கு எதுக்காக போகிறீங்க, உண்மையிலேயே டூரிஸ்டாக போகிறீங்களா அப்படின்னு சில கேள்விகள் கேட்பாங்க. புதுசாக போகிறீங்கன்னா அந்த 30 நாளுக்கு உண்டான பணமெல்லாம் உங்ககிட்ட இருக்கான்னு கூட செக் பண்ணுவாங்க. இந்த விசா பார்த்தீங்கன்னா ஒரு 30 நாளுக்கு ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. விசா ஃப்ரீன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் அங்கே போயிட்டு திரும்ப ஒரு வருஷம் கழித்து வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா மெதுவாக வந்துக்கலான்னு நினச்சிங்கன்னா அதுதான் முடியாது. ஏன்னா மலேசியா முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. அவங்களோட சட்டத்திட்டங்கள்லாம். ஸோ அங்கே சட்டத்துக்கு விரோதமாக அங்கே போய் தங்க முடியாது. அப்படி ஒரு ஐடியா இருந்ததுன்னா அதை கண்டிப்பாக விட்டுருங்க. டூரிஸ்டாக போகிறவங்க மட்டும் ஜாலியாக போயிட்டு வாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்கா பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதமே சொல்லிட்டாங்க, இந்தியன்ஸ் எல்லாம் எப்போ வேணும்னாலும் வரலாம், போகலாம், ஜாலியாக இருக்கலாம்னு. நிறைய டூரிஸ்டரை கவர்ந்து இழுக்கக்கூடிய கட்டாயத்தில் ஸ்ரீலங்கா இருக்குது. ஏன்னா ஸ்ரீலங்காவுடைய பொருளாதாரம் ரொம்ப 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 உடஞ்சி போயிருக்கிறதால ஏதாச்சும் பண்ணி அவங்களுடைய பொருளாதாரத்தை மீட்டெடுக்க ரொம்ப முயற்சி பண்ணுறாங்க. அதனால தான் இந்த டூரிஸ்ட் செக்டரையாவது டெவலப் பண்ணலான்னு முயற்சியில் இறங்கியிருக்காங்க. ஏன்னா ஸ்ரீலங்காவில் டூரிஸ்ட் வருமானத்தை நம்பி ரொம்ப அதிக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. டூரிஸ்ட் வருமானம் முன்னாடியெல்லாம் ரொம்ப அதிகமாக இருந்தது. நிறைய பேர் ஸ்ரீலங்காவுக்கும் டூரிஸ்டராக போவாங்க. இப்போ நம்ம நிறைய கேள்விப்பட்டிருந்தோம், அவங்க எவ்வளோ பொருளாதாரத்தில் பாதிக்கப்பட்டிருந்தாங்க, அவங்க நாட்டில் உள்நாட்டு பிரச்சனைகள் எவ்வளோ இருந்தது, அதனால் அவங்களோட டூரிஸ்ட் செக்டர் ரொம்ப அடி வாங்கி போச்சு. அதுவும் நமக்கு தெரிஞ்சது தான். யாரும் அங்கே போகிறதுக்கு ரெடியாக இல்லாமல் இருந்த காலகட்டம் போய் இப்போ அவங்க டூரிஸ்டருக்காக நிறைய சலுகைகளை வழங்கி வராங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ரீலங்காவுக்கு டூரிஸ்ட் போகிறவங்க இப்போ கொஞ்சம் அதிகமாக ஆகிட்டு இருக்காங்க. அதனால தான் நம்ம இந்தியாவுக்கு ஸ்ரீலங்கா விசா தேவையில்லைன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்ரீலங்காவுக்கு போகணும்னு நினச்சாலும் பாஸ்போர்ட் மட்டும் இருந்தால் போதும், விசா தேவையில்லை. அதுக்கடுத்த கண்ட்ரி பார்த்தீங்கன்னா தாய்லாந்து. தாய்லாந்துக்கும் மலேசியாவுக்கும் உள்ள சினாரியோ பார்த்தீங்கன்னா அப்படியே பொருந்தும். ஏன்னா கோவிடுக்கு அப்புறம் மலேசியாவில் எப்படி அடி வாங்குச்சோ அதே போல தான் தாய்லாந்துலேயும் டூரிஸ்ட் ரெவன்யூ ரொம்ப அடி வாங்குச்சு. இப்போ அந்த கோவிட் ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாம் குறைஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் தாய்லாந்தில் டூரிஸ்ட் செக்டர் டெவலப் ஆகி வருகிறது. இந்த ஏசியன் கான்டினென்ட்லேயே இருக்கிற கண்ட்ரிகளில் பார்த்தீங்கன்னா தாய்லாந்து தான் ரொம்ப டூரிஸ்டுக்கு சிறப்பு வாய்ந்த கண்ட்ரியாக பார்க்கப்படுகிறது. நிறைய டூரிஸ்டரை அட்ராக்ட் பண்ணக்கூடிய நிறைய பிளேசஸ் தாய்லாந்தில் இருக்குது. தாய்லாந்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான டூரிஸ்ட் யார் வராங்கன்னா இந்தியன்ஸ் தான் வராங்க.
ஸோ இந்தியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி டூரிஸ்டரை welcome பண்ணுற மாதிரி தாய்லாந்து நிறைய வேலைகளை செய்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு தனி கவனம் எடுத்து இந்தியர்களை கவனிக்கணும்னு சொல்லி அதற்கான நடவடிக்கையெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக தான் இந்தியன்ஸுக்கு விசா தேவையில்லை, விசா ஃப்ரீ அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியன்ஸுக்கு தாய்லாந்து விசா ஃப்ரீ எப்பத்துலேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா போன நவம்பர் 10ஆம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகியிருக்கு. ஆனால் இது 2023 நவம்பர் 10ஆம் தேதியிலிருந்து 2024 மே மாதம் வரைக்கும் இருக்கும்னு இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க. மேலும் டூரிஸ்ட் செக்டாருடைய ரெவன்யூ பார்த்துட்டு டூரிஸ்டர் எவ்வளோ வராங்கன்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் தாண்டி நிறைய மக்களால் உலகம் முழுக்க இருந்து தாய்லாந்தை ஒரு பெஸ்டான டூரிஸ்ட் ஸ்பாட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா அவர்களுடைய விருந்தோம்பல். அவங்க அந்த அளவுக்கு சூப்பராக welcome பண்ணுவாங்க ஃபாரினர்ஸை. மற்ற நாடுகளும் தாய்லாந்தை போல பார்த்து கற்றுக்கணும்னு அங்கே போயிட்டு வந்தவங்க சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா, இவங்க ஒரு 30 நாட்களுக்கு விசா இல்லாமல் டூரிஸ்ட் வரவங்களை அனுமதிக்கிறாங்க. அப்புறம் மாலத்தீவு, அவங்க ஒரு 30 நாட்கள் அனுமதிக்கிறாங்க.
மொரிஷியஸ் ஒரு 90 நாட்களுக்கு அனுமதிக்கிறாங்க. கத்தார் ஒரு 30 நாட்களுக்கு விசா தேவையில்லாம உள்ள வந்து டூரிஸ்டரா வரலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சீஷெல் ஒரு 30 நாட்கள் சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு 50க்கும் மேற்பட்ட கண்ட்ரிஸ் இருக்குங்க. நாம ஒரு முக்கியமான இப்போதைக்கு லேட்டஸ்டா அனௌன்ஸ் பண்ண கண்ட்ரீஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ சொன்ன கண்ட்ரீஸ்க்கெல்லாம் வெறும் பாஸ்போர்ட்டை வச்சுக்கிட்டு டைரக்டா டிக்கெட் எடுத்துட்டு ஏர்போர்ட்ல இருக்கிற அத்தனை செக்கிங்ஸையும் முடிச்சுட்டு நேராக போயிடலாம். இந்த விசா எடுத்து அதுக்காக வெயிட் பண்ணி அது ப்ராசஸ் ஆகி அப்ரூவ் ஆகி அதுக்கப்புறம் டிக்கெட் போட்டு இந்த தொந்தரவே இருக்காதுங்க. நேராக பாஸ்போர்ட் வச்சிருக்கீங்களா, இந்த கண்ட்ரீஸ்லாம் போகணும்னு ஆசையா இருக்கா, விசா இல்லாமல் டைரெக்டாக போயிடலாம். வாழ்க்கையில நீங்க வந்து எவ்வளவுதான் பணம் சம்பாதிச்சாலும் இந்த மாதிரி ஒரு சில கண்ட்ரீஸ்க்கு போயிட்டு வாங்க. ஏன்னா நம்ம எவ்வளவு சம்பாரிச்சு எவ்வளவு சொத்து சேர்த்தோம் யாருக்கும் யூஸ் இல்லை. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ வாழ்க்கையை கொஞ்சமாவது அனுபவிக்கணும். இது மாதிரி ஒரு சில கண்ட்ரீஸ்க்கு கண்டிப்பா நீங்க போயிட்டு வாங்க. இது பர்சனல் ஒப்பீனியன். நன்றி, வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.